வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் தேதி இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து மணி பதினான்கு நிமிடம் வரை பூராடம், பிறகு உத்திராடம். இன்றைய திதி மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சதுர்த்தி, பிறகு பஞ்சமி. இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகஷீரிடம்.
மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஒன்பதாவது இடமான பாகியஸ்தானத்திலையும் பத்தாவது இடமான கர்மஸ்தானத்திலையும் இடம்பெறாரு. உங்களோட முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றி அடையும். உங்களுக்கு கீழ்ப்படிந்து சிலர் நடப்பாங்க. பெண்களுக்கு பண பற்றாக்குறை அகலும். ஆரோக்கியம் நல்லா சீராகவே இருக்கும். சிலர் பைக்கு, காரு போன்ற வாகனங்கள் வாங்கும் யோகம்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. மாணவர்கள் ஆசிரியர்களால் பாராட்டப்படுவீங்க. சக மாணவர்களுடன் இணக்கமாக இருப்பீங்க. அவர்களோட உதவியும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி நண்பர்களும் உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வரலட்சுமி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்து அன்றாட வேலைகளில் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. அத்தியாவசிய பொருட்களை வாங்கி சேர்ப்பீங்க. மன கஷ்டம், பண கஷ்டம் இதெல்லாம் காணாமலே போயிடும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மாத்திரம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க நடராஜரை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு பணம் எப்படி சம்பாதிக்கணுங்கிற வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிருவீங்க. விட்டகுறை தொட்டகுறை தொடரும். லாபம் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு சொத்துக்கள் சேரும் அமைப்பெல்லாம் இருக்குது. சிலர் சேமிப்புகள் ஆச்சரியப்படும்படியாக அதிகமாக இருக்கும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு விரும்பியவர்கள் வீடு தேடி வருவாங்க. நண்பர்களை சந்திச்சு அவர்களோட பொழுதை கழிச்சு நிம்மதியாக இருப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச இனிமையான விஷயங்களால இன்னும் மன மகிழ்ச்சியா இருக்கும். ஆபரண சேர்க்கை சிலருக்கு ஏற்படும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்று உங்களுடைய ஒன்பதாவது இடமான பாக்கியஸ்தானத்துல பயணிக்கிறது. தொலை தொடர்பு துறையில இருக்கிறவங்க அதிகமான லாபத்தை பெறுவீங்க. சகோதர வழியில சிலருக்கு யோகம் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெண்களுக்கு காரியத்தில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான நல்ல நாள்னே சொல்லலாம். பெற்றோரின் அன்பும் ஆசியும் உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பிய இடங்களுக்கு சென்று விரும்பியதை உண்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பிரார்த்தனைகள் நிறைவேறும். தான தர்மம் செய்யும் எண்ணங்கள் உண்டாகும். சிலர் தான தர்மமும் செய்வீங்க. விவசாய வேலைகளிலும் ஈடுபாடு உண்டாகுங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடந்து உங்களுக்கு ஆச்சரியப்படுத்தும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. மனைவி வழியில சில அனுகூலங்கள்லாம் ஏற்படும். வாழ்க்கை துணையால யோகம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. தண்ணீர், ஜூஸ் சென்டர் இந்த மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட கடைகள் நடத்துபவர்களுக்கு வியாபாரம் நல்ல லாபத்தை கொடுக்கும். செலவுகளும் தாராளமா செய்வீங்க. இன்று வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க காமதேனுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு சினிமா, சுற்றுலா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபடுவது, விசேஷங்கள்ல கலந்துக்கிட்டு பொழுத கழிக்கிறது, அந்த மாதிரி சில மனசுக்கு பிடிச்ச சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் நடக்கும். சிலர் உல்லாச பயணம் செய்வீங்க. சிலருக்கு நினைச்சது நடந்து நிம்மதியை கொடுக்கும். சிலருக்கு காரியத்துல கண்ணா இருந்து அதுல வெற்றியும் பெறக்கூடும். கருஞ்சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் கருஞ்சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதுலையுமே கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மன கஷ்டமும் இருக்கும், பண கஷ்டமும் சிலருக்கு இருக்கும். சிலரோட மறைமுகமான பேச்சுக்களால மனம் வருந்தும் சூழ்நிலைகள் எல்லாம் வரலாம். யார்கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடுறத தவிர்க்கிறது நல்லதுங்க. இனம் புரியாத துக்கம் மனசுல இருக்கிற மாதிரி தெரியும். இதெல்லாம் சந்திராஷ்டம விளைவுகள்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்கள் தானுண்டு தன் வேலை உண்டு என்று இருந்துட்டாவே இடையூறுகளை கடந்து வந்துடலாம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க காமதேனுவை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நிம்மதியை கொடுக்கும். குடுக்கல் வாங்கலெல்லாம் ஒழுங்காதான் இருக்கும். கணக்கு வழக்குகள்ல இருந்த குழப்பமெல்லாம் நீங்கும். பெரியவர்களோட அன்பும் ஆதரவும் கிடைக்கும். பக்கத்து வீட்டாரோட அன்பும் நிறைவை கொடுக்குங்க.
கருஞ்சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். இன்னைக்கு அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாம நீங்க உண்டு உங்களோட வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்கன்னாவே தேவையில்லாத மன கஷ்டங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். சிலரோட ஏளனமான பேச்சுக்கள் மன அமைதியை கெடுக்கலாம், கவனமா இருங்க. சாம்பல் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு பெரிய பெரிய விஷயங்கள்ல எல்லாம் தலையிட்டு பிரச்சனைகள்லாம் நீங்க ஈஸியாக தீர்த்து வைக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அமையும். அதனால அடுத்தவங்களோட பாராட்டையெல்லாம் பெறுவீங்க. நியாயமான ஆசைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உங்களுடைய கோரிக்கைகளும் ஈஸியாக நிறைவேறுங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் கருஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதி சந்திரன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிறப்பு. இன்னைக்கு மனைவி மக்களால பாராட்டப்படுவீங்க. புன்சிரிப்போட எந்த காரியத்தையும் ஈஸியா எளிதா செஞ்சிருவீங்க. பெண்களுக்கு வாழ்க்கை துணையோட அன்பு பெரிய ஆறுதலா இருக்கும். அவரோட விட்டு கொடுக்காத அந்த பேச்சால உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு வயதுக்கு மீறிய தீய நண்பர்களின் சகவாசத்தால கெட்ட வழிகள்ல இழுத்து விடக்கூடும். பழக்க வழக்கங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வம்பு வழக்குகள்லாம் வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். போட்டிகள்ல கூட வெற்றி பெற்று பரிசுகளெல்லாம் பெறுவீங்க. சங்கீதத்துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான எதிர்காலத்திற்கு ஆரம்ப நாளாக இருக்கும். சிலர் சோசியல் மீடியால அசத்துவீங்க. மஞ்சள் நீர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூச நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தூங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிறது சரியா தவறாங்கிற குழப்பமான ஒரு மனநிலையில இருப்பீங்க. தொலைபேசி வழி செய்திகள்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. இன்னைக்கு சந்திக்கிற ஒரு நபர் உங்க வாழ்க்கையிலேயே முன்னேற்றத்திற்கு உதவக்கூடிய சிறப்பான நபராக இருப்பார். பண பிரச்சனைகளெல்லாம் நீங்கும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க காளமேக பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு தேக ஆரோக்கியம்லாம் சிறப்பாக இருக்கும். வேண்டுதல்கள் பலிக்கும். வீட்டில் அமைதியான ஒரு சூழல் இருக்கும். உடல்ல இருந்த மந்த நிலை மாறி நல்லா சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. பிஸ்தா கலர் ஆடை உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
சிம்மராசி. சிம்மராசிக்கு விரயஸ்தானாதிபதியான சந்திரன் ஆறாவது இடத்துல இருந்து விபரீத ராஜயோகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. மனநிலையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கோபதாபங்கள்லாம் விலகி சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. பிள்ளைகள் விஷயத்துல கூட பெருமிதம் அடையும்படியான நிகழ்வுகள்லாம் இருக்குங்க. வருமானம் இருமடங்காக இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளோட அன்பும் ஆதரவும் நல்லா இருக்குங்க. உங்களோட திறமைகளுக்கும் செயல்களுக்கும் அடுத்தவங்க மதிப்பு கொடுத்து உங்களை உயர்ந்த இடத்துல வச்சிருப்பாங்க. மாணவர்கள் தங்களோட திறமையால அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை செஞ்சு கொடுத்து அதனால புகழடைவீங்க. மக நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு புதிய முயற்சிகள் எல்லாம் தள்ளி வைக்கிறது நல்லது. தரை கூட வழுக்கி விடாம பார்த்து நடக்கிறது நல்லது. பூர நட்சத்திரக்காரங்க கருமாரி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நல்ல நாள்னே சொல்லலாம். நியாயமா உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது இன்னைக்கு கிடைக்குங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறும். பெற்றவங்க கூட உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. உங்க பர்ஸு காலி ஆகிற வரைக்கும் நிறைய செலவு செய்வீங்க. குடும்பத்தாரோட வெளியில சென்று நல்லா சந்தோஷமா இருப்பீங்க. வெளிர் நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு லக்ஷ்மி தேவியே வீட்டில் குடிகொள்கிற நல்ல நாளாக இருக்குதுங்க. உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறி மன மகிழ்ச்சியான சூழ்நிலைய இருப்பீங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க உங்களை பார்த்து பொறாமைப்படும்படியான முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை பாதை சிறப்பாக இருக்குங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் ஐந்தாவது இடத்துல இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறதும் உங்களுக்கு சிறப்பான தனயோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். இன்னைக்கு பகைவர்களை வெல்லக்கூடிய திறமையும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு பெண் குழந்தைகளால மதிப்பு மரியாதையும் உயருங்க. பெண்களுக்கு திருமணத்தால யோகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. எடுத்த முடிவுல உறுதியா இருப்பீங்க. மாணவர்கள் உயர்கல்வியில உயர்வு நிலையை அடைவீங்க. கொள்கை பிடிப்போட செயல்படுவீங்க. மனசுல வைராகியத்தோடையும் உறுதியோடையும் செயல்படுவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பா முடியும். இன்னைக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சிறப்பான நல்ல நாளாவே இருக்குது. கடவுள் பக்தி உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. உங்களால பெற்றவர்கள் பெருமை அடையக்கூடிய நிகழ்வுகள்லாம் இன்னைக்கு இருக்கும். குலதெய்வ வழிபாடு குடும்பத்திற்கு நல்லது. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க.
ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பிரம்மதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்கினா சிறப்பாக முடியும். இன்னைக்கு மனசிற்கு பிடிச்ச நிம்மதியான விஷயங்கள் எல்லாம் நிறைய சம்பவங்கள் வீட்டில் நடக்கும். வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. உங்களோட கருத்துக்கு இன்னைக்கு மதிப்பு கிடைக்கும். பொருள் வரவு பண வரவெல்லாம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் நல்லாவே இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். இன்னைக்கு மன மகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் நடந்து நிம்மதியை கொடுக்கும். நல்ல நாளாக இருக்குதுங்க. தங்கம் வெள்ளி சேரும். நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. அழகும் வசீகரமும் அதிகமாக இருக்கும். செல்வ நிலையில உயர்வு பெறுவீங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் நான்காவது வீட்டில் இருக்கிறதும் சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். பெற்றோரோட பாசம் முழுமையாக இருக்கும். நீங்களும் அவங்க மீது அன்பாக இருப்பீங்க. வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளோட செயல்படுவீங்க. பெண்களுக்கு ஆடை அலங்கார பொருட்கள் சேரும். அடுத்தவரோட கருத்துக்கு மதிப்பு கொடுத்து விட்டு கொடுத்து போவீங்க. மாணவர்கள் பெருமையாகவும் பெருந்தன்மையாகவும் நடந்துக்கிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. நீங்க விரும்பியது இன்னைக்கு கிடைச்சி மகிழ்ச்சியா இருப்பீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான நல்ல நாளாக தான் இருக்கு. நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு திருமண தடைகள் எல்லாம் நீங்கும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடல்ல ஒரு சோர்வாக கா உணர்வீங்க. அமைதியாக ஓய்வு எடுத்துக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத எண்ணங்கள் மன கஷ்டத்தை கொடுக்கலாம். இறைவன் வழிபாட்டில் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. வீட்டில் அல்லது வெளியில வேலை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். வயலட் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு பெருமைப்படும்படியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். செய்கிறத சிறப்பாக செஞ்சு மற்றவரோட பாராட்ட பெறுவீங்க. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். குலதெய்வ வழிபாடு உங்கள் குறைகளெல்லாம் தீர்த்து வைக்குங்க. லைட் மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வயலட். அதிர்ஷ்ட எண் ஆறு எட்டு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு பாகியஸ்தான அதிபதியான சந்திரன் மூன்றாவது இடத்துல இருந்து பாகியஸ்தானத்தை பார்க்கறதும் சிறப்பான அமைப்புன்னே சொல்லலாம். இன்னைக்கு வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் வரும். செய்யற காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள்லாம் இன்னைக்கு விலகும். கணவன் மனைவி உறவு நிலை கூட நல்ல அன்பும் அந்யோன்யமும் அதிகமாக இருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு மனமும் உடலும் உறுதியாக இருக்கும். ஒரு கொள்கை பிடிப்போடு செயல்படுவீங்க. மாணவர்களுக்கு எதையுமே துணிஞ்சு செஞ்சு வாழ்க்கையில முன்னேறுவீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான வேலைகளில் ஈடுபடுவீங்க. பொருளாதார முன்னேற்றம் நல்லாவே இருக்கும். விவசாய தொழில் லாபத்தை கொடுக்குங்க. இன்னைக்கு இனிப்பான செய்திகள் எல்லாம் தொலைபேசி கொண்டு வந்து சேர்க்கும். லைட் மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். என்னைக்கோ செஞ்ச தவறை நினைச்சு இன்னைக்கு மனசு வருந்தக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். மனசுல ரெண்டு விதமான எண்ணங்கள் தோன்றும். பாசிட்டிவாக எதையும் நினைச்சு காரியங்களை செஞ்சா கண்டிப்பா வெற்றி பெறலாம். மனசுல உள்ளதை அடுத்தவங்க கிட்ட பகிராமல் இருக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஆரோக்கியமான நல்ல நாள்னே சொல்லலாம். உங்களுக்கு நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். குடும்பத்தினரோட ஒத்துழைப்பால ரொம்ப பாதுகாப்பான உணர்வை பெறுவீங்க. சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அறிகுறிகள் இருக்கும். அதற்கான முன்னேற்பாடுகள்லாம் நடக்கும். தொழில் நல்லாவே இருக்குங்க, லாபமாக நடக்கும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு அஷ்டமாதிபதியான சந்திரன் குடும்பஸ்தானமான ரெண்டாவது இடத்துல இருக்கும். தொழில்ல நல்ல வளர்ச்சி இருக்கும். உடல் நலத்துல கூட கொஞ்சம் பின்னடைவு ஏற்படலாம். வாழ்க்கை துணை அல்லது குழந்தைகளால கூட சில பிரச்சனைகள் வரலாம். பெண்களுக்கு உங்களோட கருத்துக்கு யாராவது மாற்று கருத்து உடையவர்கள் இருந்தா அவங்க மனம் மாறும் அமைப்பு இன்னைக்கு இருக்குது. உங்ககிட்ட வாதிட்டவர்களெல்லாம் அடங்கி போவாங்க. மாணவர்களுக்கு சிறந்த பண்பாளர்களாக இருப்பீங்க. பெரியோரோட ஆசிகளையும் பாராட்டுகளையும் பெறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு செய்கிற வேலைகளில் ரொம்ப கவனமாகவும் யோசிச்சும் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சின்ன விபத்துக்கள் கூட ஏற்படலாம். சிறு சிறு காயங்கள் ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. தேவையற்ற பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. வண்டி வாகனங்களில் வேகத்தடை உள்ள இடங்கள்லாம் கவனமாக போய் வர்றது நல்லதுங்க.
மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ஸ்ரீதேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். தொழிலில் சிறப்பான லாபத்தை பெறுவீங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும். எல்லா காரியங்களும் இன்னைக்கு வெற்றிகரமாக நடக்கும். பேச்சு திறமை வெளிப்படும். சிறந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லுவீங்க. அறிவும் அனுபவமும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான பாராட்டை பெற்று தருங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சூரிய பகவானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பெற்றவர்களோட பாராட்டை பெறுவீங்க. கடந்த காலங்களில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய சூழ்நிலைகள் அமைப்பு எல்லாமே இருக்குதுங்க. முயற்சியெல்லாம் இன்னைக்கு நல்லபடியாக வெற்றிகரமாக முடியும். பேச்சில் ஒரு பக்குவம் தெரியும். பழமையான பொருட்களால் லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற உடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியான சந்திரன் இன்னைக்கு ராசியிலேயே பயணிக்கிறதும் சிறப்பான தொழிலை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னே சொல்லலாம். நீங்க செஞ்ச புண்ணிய காரியங்களை நினைச்சு நீங்களே பெருமைப்படும்படியான சூழ்நிலைகள் இருக்கும். வேலை இடத்துல இருந்து நல்ல செய்திகள் எல்லாம் கிடைக்கும். பண பற்றாக்குறை இருக்காதுங்க. பெண்களுக்கு எதையுமே உடனே முடிவு செய்ய மாட்டீங்க. எதையுமே தீர விசாரிச்சு அடுத்தவங்களை கலந்து ஆலோசிச்சு தான் நல்ல முடிவா எடுப்பீங்க. மாணவர்கள் பெரியவர்களோட பேச்சை கேட்டு மதிச்சு நடப்பீங்க. உங்களோட மதிப்பு மரியாதையும் உயர்வா இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சு காரியங்களை தொடங்கினா சிறப்பா முடியும். இறைவனோட அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். உங்களோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். கற்ற கல்வியால பயனடைவீங்க. படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். சிலருக்கு ஆன்மீகத்துல பெயரும் புகழும் கிடைக்குங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு வேலை விஷயமாகவோ அல்லது சண்டை சச்சரவுகளாலேயோ பிரிந்து போன வாழ்க்கை துணை ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் விஷயத்துல விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. புதிய உறவுகளை பற்றி தெரிஞ்சுக்கிருவீங்க. சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கும் சந்தர்ப்பமும் இன்னைக்கு இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க கருமாரி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். பார்க்குற இடங்கள் எல்லாமே உங்களுக்கு பழகிய இடங்களாக தெரியும். மனசுல இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். உறவினர்களோட அன்பிற்கு இன்னைக்கு அடிமையா இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று எட்டு.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் விரயஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பான நாள்னே சொல்லலாம். இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். சின்ன செலவு தானேன்னு நினைக்கிறது கூட பெரிய செலவுகளை வைக்கும். ஒரு பொருளை வாங்கலான்னு கடைக்கு போனீங்கன்னா நாலு பொருள் சேர்த்து வாங்குற நிலைமை இருக்கும். பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனத்தோட இருக்கிறது நல்லது. அது பழுதுபட்டோ அல்லது கீழே விழுந்து உடஞ்சு போயோ விரயங்களை உண்டு பண்ணலாம். மாணவர்கள் மொபைல் ஃபோனு, பர்ஸு போன்ற பொருள்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறது நல்லது. பொருள் இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். மனசுக்கு ஒரு ஆறுதலாகவும் தெம்பு தைரியமாகவும் இருக்கும். உறவினர்களோட அன்பு இன்னைக்கு வெளிப்படும். சகோதர வழியில இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் இன்னைக்கு மறையுங்க. பண வரவுல எந்த குறையும் இருக்காது. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சக்தி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுலையுமே ஒரு கவனத்தோடையும் பொறுமையாகவும் இருக்க வேண்டிய நாளுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்தா சண்டை சச்சரவுகள்ல இருந்து நிம்மதியா இருக்கலாம். பொறுப்பான செயல்கள்ல ஈடுபடும் பொழுது ரொம்ப பொறுப்பு உணர்வோட நடந்துக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவரோட மனம் மகிழும்படியான விஷயங்களை நீங்க செஞ்சு அவங்களோட அன்பையும் பாராட்டையும் பெறுவீங்க. ரொம்ப நாளா முடியாம தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் நல்ல முடிவுக்கு வருங்க. பெரிய பண வரவு கூட இன்னைக்கு இருக்குது. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல இருக்கிறதும் மிக மிக சிறப்பான அமைப்புன்னே சொல்லலாம். பொருளாதாரத்துல அபாரமான வளர்ச்சி இருக்கும். விற்காம கிடந்த இடங்களெல்லாம் இல்லை நிலங்களெல்லாம் நல்ல விலைக்கு போகக்கூடிய கிரக நிலைகள் இன்னைக்கு இருக்குதுங்க. பூமி லாபம் உண்டாகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. பெண்களுக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படும். அந்த பிரயாணங்களால இன்னைக்கு நன்மைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு கற்ற கல்வி லாபத்தை கொடுக்கும். வெளிநாட்டுல படிக்க முயற்சி செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா சாதகமான பலன்கள்லாம் இன்னைக்கு இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தலைமை பதவியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் தலை நிமிரும்படியான விஷயங்கள் நிறைய நடக்குங்க. சிலருக்கு உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வரும். உத்தியோகத்துல உயர்வு பெறுவீங்க. பண தட்டுப்பாடுங்கிறதே இருக்காது. மனைவி மக்களோட பாராட்டுகளை பெறுவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருநீலகண்டனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குடும்பத்துல நீங்க எதை செஞ்சாலும் குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வார்த்தைகள்ல கடுமையை குறைச்சு அன்பான வார்த்தைகளை பேசுறது நல்லதுங்க.
விட்டு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எந்த சண்டை சச்சரவும் இருக்காது. இன்னைக்கு நாள் நல்ல இனிய நாளாவே இருக்கும். கருநீல நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு வாழ்க்கை துணையோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. மனசுல ஒரு பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ரொம்ப பாதுகாப்பு உணர்வோட இருப்பீங்க. மனசுல ஏற்பட்ட குறைகள் எல்லாம் நீங்கும். உடல் நல்லா சுறுசுறுப்போடையும் ஆரோக்கியத்தோடையும் இருக்குங்க. பண வரவும் நல்லாவே இருக்கும். வெளிர் மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் பிரவுன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.